ஹாய், இன்னைக்கு சுண்டைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சுண்டை
ஆமாங்க, எங்கள் பாட்டி ஊருக்கு போயிருக்கும்போது அவங்க தோப்பில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வந்து நிறையா இருந்துச்சு. நான் பாட்டிகிட்ட கேட்டப்ப இது வந்து கசப்பே இருக்காதுமா, ரொம்ப சூப்பராக இருக்கும், நீ வேணால் போய் செஞ்சு பாருமா அப்படின்னாங்க. அதாங்க நான் பறிச்சுட்டு வந்துட்டேன்.
அதுக்கு வந்து எண்ணெய், சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா ஃபஸ்ட்டே எடுத்து சேர்த்திங்கன்னா மூஞ்சி ஃபுல்லாக தெரிச்சிடும். அதனால வெங்காயத்தை சேர்த்துட்டு அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க எப்போவுமே. இது கூட கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். எனக்கு வந்து சுண்டல் கிரேவிலாம் சுத்தமாக செய்யவே தெரியாது. நான் வந்து ஏதோ ஒரு அக்கா யூடியூப் சேனலில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்தாங்க செய்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து வெங்காயத்தை வதங்கணும். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கும். இது கூட வந்து தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா பெரிய பழமாக எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். தக்காளி வந்து நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. வெங்காயம் போடும்பொழுது நான் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு பூ பல் வந்து நான் சேர்த்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கத்திரிக்காய் வந்து இருந்துச்சு, அவங்களும் வந்து கத்திரிக்காய் தான் சேர்த்துருந்தாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டிருந்தாங்க. அதனால நானும் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். சரி, அதுவும் வந்து வேஸ்ட்டாக தானே கிடக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூணு கத்திரிக்காய் கிடச்சி அதையும் நறுக்கி சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இதையும் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுடணும். இது கூட பார்த்தீங்கன்னா நான் அந்த சுண்டைக்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். அது வந்து ரொம்ப நல்லா அரைஞ்சிருச்சு. அதாவது வந்து உரக்கல்ல இருந்தால் இடித்து போடணும். நான் வந்து சரி இவ்வளோது இடித்து போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்று தான் சுற்றினேன். அப்படியே வந்து ரொம்ப அப்படியே பொடி பொடியாக ஆயிடுச்சு. ஆனால் தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வந்து வறுத்து விட்டுடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சரியாக வெந்திருக்காதுன்னு நினைக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து அப்படியே வந்து வேக வச்சுட்டேன். இது எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சால் சொல்லுங்கள். கத்திரிக்காய் வந்து சுத்தமாகவே வேகலை. நல்லா வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து வேக வச்சிட்ருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் தண்ணி ஊற்றி ஊற்றி அப்பப்போ ஒரு தண்ணியை வந்து ஒரு மூணு டைமுக்கு மேலே ஊற்றிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இது கூட வந்து நம்ம வந்து பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான், புளிக்குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூள் தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
கத்திரிக்காய் பாருங்கள், நான் வேக வேணாங்குது. உருளைக்கிழங்கு கூட கொஞ்சம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் தான் கொஞ்சம் சரியாக வேகலை. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஒரு சொலை மட்டும் அதை நான் கரைச்சி நான் வந்து ஊற்றிக்கிறேன். இது டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த அக்கா வந்து அப்படி தான் செஞ்சாங்க, அது மாதிரி தான் நான் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கேன். என்னமோ சொன்னாங்க, அந்த சுண்டல் வந்து அந்த கறி சுண்டல்னு சொல்லுவாங்களாமா, அந்த கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து சுண்டல் குழம்புலாம் வைக்க தெரியாது, எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம்.